ஓம் சாந்தி. 19-7-2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நமக்கு யார் படிப்பிக்கின்றார் என்ற குஷியில் எப்போதும் இருந்தீர்கள் என்றால் அது கூட மன்மனாபவ ஆகும். நேற்று நாம் கல் புத்தி உடையவர்களாக இருந்தோம், இன்று தங்க புத்தி உடையவர்களாக ஆகியுள்ளோம் என்ற குஷி உங்களுக்கு இருக்கிறது. கேள்வி: அதிர்ஷ்டம் உருவாகுவதற்கான ஆதாரம் என்ன? பதில்: நிச்சயம்தான், அதாவது நம்பிக்கைதான் ஆதாரமாகும். ஒருவேளை அதிர்ஷ்டம் உருவாவதில்லை, தாமதமாகிறது என்றால் ஆட்டம் கண்டு கொண்டே இருப்பார்கள். நிச்சய புத்தி உடையவர்கள் நல்ல விதத்தில் படித்து வேகமாக முன்னேறிக் கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் சந்தேகம் இருந்தது என்றால் பின்னாலேயே இருந்து விடுவார்கள். யார் நிச்சய புத்தி உடையவர்களாக ஆகி தங்களுடைய புத்தியை பாபாவிடம் கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றார்களோ அவர்கள் சத்தோ பிரதானமாக ஆகிவிடுகிறார்கள். ஓம் சாந்தி. மாணவர்கள் அனைவரும் பள்ளியில் படிக்கிறார்கள் என்றால் நாம் படித்து என்னவாக ஆக வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு நாம் சத்யுக பாரஸ்புரியில், அதாவது ஸ்வர்க்கத்தின் எஜமானர்களாக ஆகின்றோம் என்பது புத்தியில் வர வேண்டும். இந்த தேகத்தின் சம்பந்தம் போன்ற அனைத்தையும் விட வேண்டும். இப்போது நாம் பாரஸ்புரியில், அதாவது சத்யுகத்திற்கு எஜமானர்களாக, பாரஸ் நாத்தாக, அதாவது அதிபதியாக ஆக வேண்டும். முழு நாளும் இந்த குஷி இருக்க வேண்டும். பாரஸ்புரி என்று எதை அழைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அங்கே கட்டிடங்கள் அனைத்தும் தங்கம் வெள்ளியினால் கட்டப்பட்டதாக இருக்கிறது. இங்கே கற்களினால் ஆன கட்டிடங்களாக இருக்கின்றன. இப்போது நீங்கள் கல் புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவர்களாக ஆகின்றீர்கள். கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக பாரஸ் நாத்தாக ஆக்கக்கூடிய பாபா வந்தால்தான் மாற்ற முடியும். நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். நம்முடைய பள்ளி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் உயர்ந்ததிலும் உயர்ந்தது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள்.
இதைவிட பெரிய பள்ளி வேறு எதுவுமே இல்லை. இந்த பள்ளியில் நீங்கள் கோடான கோடி பாக்கியசாலிகள் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றீர்கள். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இது இந்த கலியுகத்திலிருந்து சத்யுகத்திற்கு செல்வதற்கான புருஷோத்தம சங்கமயுகமாகும். நேற்று கல் புத்தி உடையவர்களாக இருந்தீர்கள், இன்று தங்க புத்தி உடையவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த விஷயம் எப்போதும் புத்தியில் இருந்தது என்றால் கூட மன்மனாபவ என்பதே ஆகும். பள்ளியில் ஆசிரியர் படிப்பிப்பதற்காகவே வருகின்றார். இப்போது ஆசிரியர் வந்துவிட்டார் என்பது மாணவர்களின் புத்தியில் இருக்கிறது. நம்முடைய ஆசிரியர் சுயம் பகவான் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவர் நம்மை ஸ்வர்க்கத்திற்கு எஜமானனாக ஆக்குகின்றார் என்றால் கண்டிப்பாக சங்கமயுகத்தில்தான் வருவார். மனிதர்கள் அழைத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவர் இங்கே வந்துவிட்டார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். கல்பத்திற்கு முன் கூட இப்படி நடந்தது. ஆகையினால்தான் விநாச காலத்தில் அன்பற்ற விபரீத புத்தி. ஏனென்றால் அவர்கள் கல் புத்தி உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. உங்களுக்கு விநாச காலத்தில் அன்பான புத்தியாகும். நீங்கள் தங்க புத்தி உடையவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே மனிதர்கள் விரைவாக புரிந்து கொள்ளும்படி ஏதாவது யுக்தியை உருவாக்க வேண்டும். இங்கேயும் கூட நிறைய பேரை அழைத்து வருகிறார்கள். இருந்தாலும் சிவபாபா பிரம்மா உடலில் வந்து எப்படி படிப்பித்திருப்பார் என்று கேட்கின்றார்கள். எப்படி வந்திருப்பார்? எதையும் புரிந்து கொள்வதில்லை. இவ்வளவு பேர் சென்டருக்கு வருகின்றார்கள். நிக்ஷய புத்தி இருக்கிறதல்லவா? சிவ பகவானுடைய மகா வாக்கியம் என்று அனைவரும் சொல்கின்றார்கள். சிவன்தான் அனைவருக்கும் தந்தையாவார். கிருஷ்ணரை அனைவருக்கும் தந்தை என்று சொல்ல முடியாது. இதில் குழப்பம் அடைவதற்கான விஷயமே இல்லை. ஆனால் அதிர்ஷ்டம் காலம் கடந்து உருவாக வேண்டும் என்பது இருந்தால் ஆட்டம் கண்டு, அதாவது தடுமாறிக்கொண்டே இருப்பார்கள். குறைவாக படிக்கக்கூடியவர்களை இவர்கள் தடுமாறுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.
சந்தேக புத்தி உடையவர்கள் பின்னால் இருந்து விடுவார்கள். நிச்சய புத்தி உடையவர்கள், நல்ல விதத்தில் படிக்கக்கூடியவர்கள் முன்னேறிக் கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு சுலபமாக புரிய வைக்கப்படுகிறது. எப்படி குழந்தைகள் வேகமாக ஓடி எல்லையை தொட்டுவிட்டு பிறகு திரும்பி வருகிறார்களோ அப்படியாகும். புத்தியை விரைவாக சிவபாபாவிடம் ஓடவிட்டீர்கள் என்றால் சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என்று பாபாவும் கூறுகின்றார். இங்கே நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். அம்பு தைக்கிறது, இருந்தாலும் வெளியில் சென்றவுடன் மறந்து விடுகிறது. பாபா ஞான ஊசி போடுகிறார் என்றால் அதனுடைய போதை ஏற வேண்டும் அல்லவா? ஆனால் ஏறுவதே இல்லை. இங்கே ஒரு டம்ளர் ஞான அமிர்தம் குடிக்கிறார்கள் என்றால் தாக்கம் ஏற்படுகிறது. வெளியில் சென்றவுடன் மறந்து விடுகிறார்கள். ஞானக்கடல், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர், சத்கதியை வழங்கும் வள்ளல், விடுவிப்பவர் ஒரு பாபாதான் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். அவர்தான் ஒவ்வொரு விஷயத்தின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். குழந்தைகளே, நீங்களும் முழுமையான கடலாக ஆகுங்கள் என்று கூறுகின்றார். என்னிடத்தில் எவ்வளவு ஞானம் இருக்கிறதோ அவ்வளவையும் நீங்கள் தாரணை செய்யுங்கள். சிவபாபாவிற்கு தேகத்தின் போதை கிடையாது. குழந்தைகளே, நான் எப்போதும் அமைதியாக இருக்கின்றேன் என்று பாபா கூறுகின்றார். உங்களுக்கு கூட தேகம் இல்லாத போது போதை இருக்கவில்லை. இது என்னுடைய பொருள் என்று சிவபாபா சொல்கிறாரா என்ன? இந்த உடலை கடனாக எடுத்திருக்கின்றேன். கடனாக பெற்ற பொருள் என்னுடையதா என்ன? கொஞ்ச நேரம் சேவை செய்வதற்காக நான் இவருக்குள் பிரவேசமாகின்றேன். இப்போது குழந்தைகளாகி நீங்கள் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். பகவானை சந்திப்பதற்காக ஓடி வர வேண்டும். இவ்வளவு யக்ஞம், தவம் போன்றவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் எப்படி கிடைப்பார் என்பதை தெரிந்திருக்கிறார்களா என்ன? ஏதாவது ஒரு ரூபத்தில் பகவான் வருவார் என்று புரிந்திருக்கிறார்கள். மிகவும் சகஜம் என்று பாபா புரிய வைக்கின்றார். கண்காட்சியில் கூட நீங்கள் புரிய வையுங்கள் என்று பாபா கூறுகின்றார். சூரிய வம்சத்தினருக்கு பிறகு சந்திர வம்சத்தினர்கள், பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது.
பாரதம் தூய்மையற்று போக ஆரம்பமானது என்பதை காட்டுங்கள். துவாபர கலியுகத்தில் ராவண ராஜ்யம் நடந்தது. நாள் தேதி எழுதப்பட்டுள்ளது. இடையில் சங்கமயுகத்தை வையுங்கள். வண்டியோட்டுபவரும் வேண்டுமல்லவா? இந்த ரதத்தில் பிரவேசித்து பாபா ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார். அதன் மூலம் இந்த லக்ஷ்மி நாராயணன் உருவாகின்றார்கள். யாருக்கும் புரிய வைப்பது மிகவும் சகஜமாகும். லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் எவ்வளவு காலம் நடக்கிறது? மற்ற அனைத்து வம்சங்களும் எல்லைக்கு உட்பட்டதாகும். இது எல்லையற்றது ஆகும். இந்த எல்லையற்ற வரலாறு புவியியலை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்போது சங்கம யுகமாகும். தெய்வீக ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. இந்த கலியுகம் பழைய உலகம் விநாசம் ஆக வேண்டும். விநாசம் ஆகவில்லை என்றால் புதிய உலகம் எப்படி உருவாகும்? புது தில்லி என்று சொல்கின்றார்கள். புது தில்லி எப்போது ஏற்படும் என்பதை இப்போது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். புதிய உலகத்தில் புது தில்லி இருக்கிறது. யமுனை நதிக்கரையில் மாளிகை இருக்கிறது என்றும் பாடுகின்றார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணுடைய ராஜ்யம் எப்போது நடக்கிறதோ அப்போதுதான் புது தில்லி பாரஸ்புரி என்று சொல்ல முடியும். சத்யுகத்தில் லக்ஷ்மி நாராயணுடைய ராஜ்யம்தான் புதிய ராஜ்யமாக இருக்கிறது. நாடகம் எவ்வாறு ஆரம்பமாகிறது என்பதை கூட மனிதர்கள் மறந்துவிட்டார்கள். யார் யார் முக்கிய நடிகர்கள் என்பதை கூட தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடிகர்கள் கூட நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகையினால் முக்கியமான நடிகர்களை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நீங்களும் கூட நடிகர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். அனைத்திலும் முக்கிய நடிப்பை நீங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஆன்மீக சமூக சேவகர்களாக இருக்கிறீர்கள். மற்ற அனைவரும் உலகிய சமூக சேவகர்களாக இருக்கின்றார்கள். நீங்கள் ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றீர்கள். படிப்பது ஆத்மாவாகும். நான் ஆத்மா வக்கீல் போன்றவனாக ஆகின்றேன். பாபா நமக்கு கற்பிக்கின்றார். சன்ஸ்காரங்கள் கூட ஆத்மாவில் இருக்கிறது. சன்ஸ்காரத்தை எடுத்துக்கொண்டு சென்று புதிய உலகத்தில் ராஜ்யம் செய்வோம். சத்யுகத்தில் எப்படி ராஜ்யம் நடந்ததோ அப்படியே ஆரம்பமாகிவிடும். இதில் கேட்பதற்கான அவசியமே இருப்பதில்லை. முக்கியமான விஷயம், ஒருபோதும் தேக அபிமானத்தில் வராதீர்கள். தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விக்கர்மமும் செய்யாதீர்கள். நினைவில் இருங்கள், இல்லையென்றால் ஒரு விக்கர்மத்தின் சுமை 100 மடங்காகிவிடும். எலும்புகள் அனைத்தும் ஒரேடியாக உடைந்து விடுகிறது. அதிலும் கூட முக்கியமான விகாரம் காமமாகும்.
குழந்தைகள் தொந்தரவு செய்கிறார்கள், பிறகு அடிக்க வேண்டியதாக இருக்கிறது என்று நிறைய பேர் சொல்கின்றார்கள். இதை ஒன்றும் கேட்க வேண்டியதே இல்லை. இது ஒரு பைசாவிற்கும் ஒப்பான சிறிய பாவம் என்று சொல்லலாம். உங்களுடைய தலையில் இருப்பது பல பிறவிகளுக்கான பாவங்களாகும். முதலில் அதை அழியுங்கள். பாபா தூய்மையாக்குவதற்காக சகஜமான வழியை கூறுகின்றார். நீங்கள் ஒரு தந்தையின் நினைவின் மூலம் தூய்மையாகி விடுவீர்கள். பகவானுடைய மகா வாக்கியம், குழந்தைகளே, நான் ஆத்மாக்களாகிய உங்களுக்கு புரிய வைக்கின்றேன். ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு நடக்கிறது என்று பாடப்படுகிறது. இதில் சத்தம் போன்றவைகள் போட தேவையில்லை. இது படிப்பாகும். பாபாவிடம் வெகு தூரத்திலிருந்து வருகிறார்கள். இன்னும் போக போக யார் நிச்சய புத்தி உடையவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு அதிகம் கவர்ச்சி ஏற்படும். இப்போது அந்த அளவிற்கு யாருக்கும் கவர்ச்சி ஏற்படுவதில்லை. ஏனென்றால் நினைவே செய்வதில்லை. பயணம் செய்துவிட்டு திரும்புகிறார்கள். வீட்டிற்கு அருகில் வருகிறார்கள் என்றால் கட்டிடம் நினைவிற்கு வரும், குழந்தைகள் நினைவிற்கு வருவார்கள். வீட்டை அடைந்தவுடன் மகிழ்ச்சியோடு வந்து சந்திப்பார்கள். மகிழ்ச்சி அதிகரித்துக் கொண்டே செல்லும். முதன் முதலில் மனைவி நினைவுக்கு வருவார்கள். குழந்தைகள் போன்றவர்கள் நினைவுக்கு வருவார்கள். நாம் வீட்டிற்கு செல்கின்றோம், அங்கே தந்தை மற்றும் குழந்தைகள் தான் இருக்கின்றார்கள் என்பது நினைவு வரும். அதே போல சாந்திதாமம் வீட்டிற்கு செல்வோம், பிறகு ராஜ்யத்திற்கு வருவோம் என்ற இரட்டை மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவ்வளவுதான். நினைவு மட்டும்தான் செய்ய வேண்டும். பாபா கூறுகின்றார், மன்மனாபவ, தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள். பாபா குழந்தைகளாகிய உங்களை மலர்களாக்கி கண்களில் வைத்து அழைத்து செல்கின்றார். கொஞ்சம் கூட கஷ்டமில்லை. எப்படி தேனீக்களின் கூட்டம் செல்கின்றதோ அதே போல் ஆத்மாக்களாகிய நீங்களும் கூட பாபாவுடன் செல்வீர்கள். தூய்மையாகுவதற்காக நீங்கள் பாபாவை நினைவு செய்கிறீர்கள், வீட்டை அல்ல. பாபாவினுடைய பார்வை முதலில் ஏழை குழந்தைகளின் மீது விழுகிறது. பாபா ஏழை பங்காளன் அல்லவா?
நீங்களும் கூட கிராமங்களுக்கு சேவை செய்ய செல்கிறீர்கள். நானும் கூட வந்து உங்களுடைய கிராமத்தை ஸ்வர்க்கமாக ஆக்குகின்றேன் என்று பாபா கூறுகின்றார். இப்போது இது நரகம், பழைய உலகமாகும். இதை கண்டிப்பாக உடைக்க வேண்டும். புதிய உலகத்தில் புது தில்லி, அது சத்யுகத்தில்தான் இருக்கும். அங்கே ராஜ்யமும் உங்களுடையதாக இருக்கும். கல்பத்திற்கு முன்னால் இருந்ததைப் போல் நாம் மீண்டும் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வோம் என்ற போதை ஏறுகிறது. நாங்கள் இப்படி எப்படியெல்லாம் கட்டிடங்கள் கட்டுவோம் என்று சொல்வார்களா என்ன? நீங்கள் அங்கே சென்று தானாகவே அப்படி உருவாக்க ஆரம்பித்து விடுவீர்கள். ஏனென்றால் ஆத்மாவில் அந்த நடிப்பு நிரம்பியுள்ளது. இங்கே படிப்பதற்கான நடிப்பு மட்டுமே ஆகும். நாம் இப்படி இப்படியெல்லாம் கட்டிடம் கட்ட வேண்டும் என்று உங்களுடைய புத்தியில் தானாகவே வரும். கல்பத்திற்கு முன்னால் எப்படி கட்டினீர்களோ அப்படி கட்ட ஆரம்பித்து விடுவீர்கள். ஆத்மாவில் கூட முதலிலேயே பதிவாகி இருக்கிறது. கல்ப கல்பமாக எந்த கட்டிடத்தில் இருந்தீர்களோ அதே மாளிகைதான் நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த விஷயங்களை புதியவர்கள் யாருமே புரிந்து கொள்ள முடியாது. நாம் வருகின்றோம், புதிய புதிய பாயிண்டுகளை கேட்டு புத்துணர்ச்சி பெற்று செல்கின்றோம் என்று நீங்கள் புரிந்துள்ளீர்கள். புதிய புதிய பாயிண்டுகள் வருகிறது, அதுவும் கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நான் இந்த ரதத்தில் எப்போதும் சவாரி செய்வதற்காக எனக்கு சுகமாக இல்லை. நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு கற்பிக்க வருகின்றேன். எருதின் மீது சவாரி செய்து கொண்டே இருக்கின்றேன் என்பது கிடையாது. இரவும் பகலும் எருதின் மீது சவாரி செய்யப்படுகிறதா என்ன? அவர் ஒரு வினாடியில் வருவதும் செல்வதும் நடக்கிறது. எப்போதும் இருப்பதற்கான விதியே இல்லை. பாபா எவ்வளவு தூரத்திலிருந்து படிப்பிக்க வருகின்றார். அவருடைய வீடு அது, அதாவது சாந்தி தாமம் அல்லவா? முழு நாளும் சரீரத்தில் இருப்பாரா என்ன? அவருக்கு அதில் சுகமே இருக்காது. அது கூண்டுக்குள் கிளி மாட்டிக்கொள்வது போலாகும். நான் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக இந்த சரீரத்தை கடனாக பெறுகின்றேன். ஞானக்கடல் தந்தை நமக்கு கற்பிக்க வருகின்றார் என்று நீங்கள் சொல்வீர்கள். மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து போக வேண்டும். பிறகு அந்த குஷி குறையலாமா? இந்த தந்தை நிலையாக அமர்ந்திருக்கின்றார். ஒரு எருதின் மீது இருவர் எப்போதும் சவாரி செய்ய முடியுமா என்ன? சிவபாபா அவருடைய இடத்தில் இருக்கின்றார்.
இங்கே வருகின்றார். வருவதற்கு நேரமாகிறதா என்ன? ராக்கெட் எவ்வளவு வேகமாக செல்கிறது பாருங்கள். சப்தமும் அதிகமாக இருக்கிறது. ஆத்மாவும் கூட சிறிய ராக்கெட் ஆகும். ஆத்மா எப்படி செல்கிறது? இங்கிருந்து உடனே லண்டனுக்கு சென்று விடுகிறது. ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டுள்ளது. பாபா அவரும் கூட ஒரு ராக்கெட் ஆவார். நான் உங்களுக்கு கற்பிக்க வருகின்றேன் என்று கூறுகிறார்கள். பிறகு தம்முடைய வீட்டிற்கு செல்கின்றேன். இந்த சமயத்தில் அதிகம் பிஸியாக இருக்கின்றேன். திவ்ய திருஷ்டி, அதாவது காட்சி காட்டக்கூடிய வள்ளலாக இருக்கின்றேன். எனவே பக்தர்களை திருப்தி செய்ய வேண்டியுள்ளது. உங்களுக்கு படிப்பிக்கின்றேன். பக்தர்கள் காட்சி கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அல்லது ஏதாவது கேட்கிறார்கள். அனைத்திலும் அதிகமாக ஜெகத்தம்பாவிடம் கேட்கின்றார்கள். நீங்கள் ஜெகத்தம்பாக்கள் அல்லவா? நீங்கள் விஸ்வ ராஜ்யம் என்ற பிச்சை இடுகிறீர்கள். ஏழைகளுக்கு பிச்சை கிடைக்கிறதல்லவா? நாமும் ஏழைகள் எனும்போது சிவபாபா ஸ்வர்க்கத்தின் ராஜ்யத்தை பிச்சையாக தருகின்றார். பிச்சை வேறு எதுவும் இல்லை. பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் விக்கர்மங்கள் விநாசம் ஆகும் என்று மட்டும்தான் கூறுகின்றார். சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். நான் உத்திரவாதம் அளிக்கின்றேன். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆயுள் அதிகரித்துவிடும். சத்யுகத்தில் மரணம் என்ற வார்த்தையே இல்லை. அது அமரலோகமாகும். அங்கே மரணம் என்ற வார்த்தையே இல்லை. ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு வேறொன்றை மட்டும் எடுக்கிறார்கள். இதை மரணம் என்று சொல்வார்களா என்ன? அது அமரபுரியாகும். நாம் சென்று குழந்தையாக ஆக வேண்டும் என்று காட்சி கிடைக்கிறது. மகிழ்ச்சியான விஷயம் அல்லவா? இப்போது சென்று குழந்தையாக ஆக வேண்டும் என்று பாபாவிற்கு, அதாவது பிரம்மா பாபாவிற்கு மனதில் எண்ணம் வருகிறது. வாயில் தங்க கரண்டியோடு பிறப்பது என்று தெரியும். பாபாவினுடைய ஒரே செல்ல குழந்தையாக இருக்கின்றேன். தந்தை தத்தெடுக்கின்றார். நான் செல்ல குழந்தையாக இருக்கின்றேன் என்றால் பாபா எவ்வளவு அன்பு செலுத்துகின்றார். ஒரே அடியாக பிரவேசித்து விடுகின்றார். இது கூட விளையாட்டு அல்லவா?
விளையாட்டில் எப்போதும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. கண்டிப்பாக அதிக பாக்கியசாலி ரதம் என்பதையும் தெரிந்துள்ளார். ஞானக்கடல் இவருக்குள் பிரவேசமாகி உங்களுக்கு ஞானம் கொடுக்கின்றார் என்று இதைதான் பாடப்பட்டு உள்ளது. பகவான் வந்து கற்பிக்கின்றார் என்ற மகிழ்ச்சி குழந்தைகளாகிய உங்களுக்கு இருக்கிறது. பகவான் ஸ்வர்க்கத்தின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நான் அவருடைய குழந்தை எனும்போது ஏன் நாம் நரகத்தில் இருக்க வேண்டும் என்பது யாருடைய புத்தியிலும் வருவதில்லை. நீங்கள் பாக்கியசாலிகள். நீங்கள் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகுவதற்காக படிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட படிப்பின் மீது எவ்வளவு கவனம் கொடுக்க வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, இப்போது பயணம் முடிந்துவிட்டது. முதலில் நாம் நம்முடைய வீடான சாந்திதாமம் செல்வோம், பிறகு ராஜ்யத்திற்கு வருவோம் என்ற இரட்டை மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். இரண்டாவது, தலையில் இருக்கும் பல பிறவிகளின் பாவங்களின் சுமையை அழிக்க வேண்டும். தேக அபிமானத்தில் வந்து எந்த ஒரு விகர்மமும் செய்யக்கூடாது. வரதானம், சிரேஷ்ட சங்கல்பங்களுடைய சகயோகத்தின் மூலம் அனைவருக்குள்ளும் சக்தியை நிறைக்கக்கூடிய சக்திசாலி ஆத்மா ஆகுக. சிரேஷ்ட சங்கல்பங்களுடைய சகயோகத்தின் மூலம் அனைவருக்குள்ளும் சக்தியை நிறைக்கக்கூடிய சக்திசாலி ஆத்மா ஆகுக. விளக்கம்: சதா சக்திசாலி ஆகுக என்ற வரதானத்தை பெற்று அனைத்து ஆத்மாக்குள்ளும் சிரேஷ்ட சங்கல்பங்களின் மூலம் பலத்தை நிறைக்கக்கூடிய சேவை செய்யுங்கள். எவ்வாறு தற்காலத்தில் சூரியனின் சக்தியை சேமிப்பு செய்து சில காரியங்களை வெற்றியடைய செய்கின்றார்கள், அதுபோன்று சிரேஷ்ட சங்கல்பங்களின் சக்தியானது அந்தளவு சேமிப்பாக வேண்டும். அது பிறருடைய சங்கல்பங்களில் பலத்தை நிறைக்க வேண்டும். இந்த சங்கல்பம் ஊசி, அதாவது இன்ஜெக்ஷன் போன்று வேலை செய்கின்றது. அதன் மூலம் உள்ளுக்குள் விருத்தியின் சக்தி வந்துவிடுகிறது.
எனவே இப்பொழுது சிரேஷ்ட பாவனை மற்றும் சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம் பரிவர்த்தனை செய்ய வேண்டும். இந்த சேவை அவசியமானதாக உள்ளது. ஸ்லோகன்: மாஸ்டர் துக்கத்தை நீக்குபவராகி துக்கத்தை கூட ஆன்மீக சுகமாக பரிவர்த்தனை செய்ய வேண்டும். இதுவே உங்களுடைய சிரேஷ்ட கடமையாகும். மாஸ்டர் துக்கத்தை நீக்குபவராகி துக்கத்தை கூட ஆன்மீக சுகமாக பரிவர்த்தனை செய்ய வேண்டும். இதுவே உங்களுடைய சிரேஷ்ட கடமையாகும். அவ்யக்த சமிக்ஞை: சங்கல்பங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். சில குழந்தைகள் அவ்வப்பொழுது பெரிய விளையாட்டை காண்பிக்கின்றார்கள். வீணான சங்கல்பம் அவ்வளவு வேகமாக வருகிறது, அதை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. பிறகு அந்த சமயம் என்ன செய்வது, நடந்துவிட்டது அல்லவா, நிறுத்த முடியவில்லை, என்ன வந்ததோ அதை செய்துவிட்டேன் என்று கூறுகின்றார்கள். ஆனால் வீணானவற்றை கட்டுப்படுத்தும் சக்தி தேவை. எவ்வாறு ஒரு சக்திசாலியான சங்கல்பத்தின் பலன் பல கோடி மடங்கு கிடைக்கிறதோ அதே போன்றுதான் ஒரு வீணான சங்கல்பத்தின் கணக்கு வழக்கானது நிராசை அடைவது, மனமுடைந்து போவது மற்றும் குஷி மறைந்து போவது போன்ற இவையும் கூட ஒன்றுக்கு பல மடங்கு என்ற கணக்கினாலேயே அனுபவமாகின்றது. ஓம் சாந்தி.